தென் தேசத்து ராஜஸ்திரீ சாலமோனுடைய ஞானத்தை பார்க்கும்படிக்கும் கேட்கும்படிக்கும் புறப்பட்டு வந்தார். அந்த ராஜஸ்திரீ நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுவாள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பிரசங்கங்களில் பழைய ஏற்பாட்டில் நிறைய பேரை பற்றி ரெஃபர் பண்ணுவார். அதில் ஒருவர் தான் இந்த தென் தேசத்து ராஜஸ்திரீ, சேபா தேசத்தினுடைய ராஜஸ்திரீ. அவங்கள பற்றி ஆண்டவர் அவ்வளோ விசேஷமாக சொல்கிறதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு 7 காரணங்களை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அம்மா எருசலேமிலிருந்து 1500 மைல் தூரத்தில் உள்ள எத்தோப்பியா நாட்டில் ஷேபா என்கிற அந்த தேசத்தில் ஆளுகை செய்து கொண்டிருந்த ஒரு ராணி சாலமன் ராஜாவை குறித்து கேள்விப்படுறாங்க. சாலமன் ராஜாவுடைய ஞானத்தை பற்றி கேள்விப்படுறாங்க. அவரை பார்க்கணும், இன்னும் விசேஷமாக சொல்கிறாங்களே, வித்தியாசமாக இருக்குதே, அவரிடத்துல எனக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அங்கேருந்து புறப்பட்டு வர்றாங்க. 1500 மைல் தூரம் பரிவாரங்களையும் போர் சேவகர்களையும் இன்னும் வேலைக்காரங்களையும் கூட்டிக்கிட்டு ஒரு ஸ்திரீ பயணம் பண்ணிட்டு வர்றாங்க. பயணம் பண்ணிட்டு வந்துட்டு சாலமன் ராஜாவை பார்க்குறாங்க. சாலமன் ராஜா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் காமிக்கிறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு வந்த பிறகு சாலமன் ராஜாவுக்கு இந்த ராஜஸ்திரீ, அந்த ராணி வெகுமதிகள்லாம் கொடுக்குறாங்க. அவரும் கூட இந்த அம்மாவுக்கு வெகுமதிகளை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் விடை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தேசத்துக்கு அந்த அம்மா திரும்பி போகிறாங்க. இதை குறித்து நாம் 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரத்திலையும் 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரத்திலையும் வாசிக்கிறோம். இந்த அதிகாரங்களில் இருக்கிற விஷயங்கள் நாம் தியானிப்பதற்கு முன்பதாக அந்த தென் தேசத்து ராஜஸ்திரியை குறித்து ஒரு படக்காட்சி இருக்குது. அந்த ஷேபா நாட்டினுடைய ராணியை குறித்து ஒரு படக்காட்சி, ஒரு 10 நிமிஷம் படக்காட்சி. அதை முதல்ல நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு 7 சத்தியங்களை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன். இப்பொழுது அந்த படக்காட்சியை பார்ப்போமாக.
சீபா நறுமணங்கள் நிறைந்த தேசம். அங்க இருக்க வாசனை திரவியங்கள் மற்றும் மசாலா பொருட்கள் அந்த காலத்துல உலகத்திலேயே பிரபலமானதாக இருந்துச்சு. அரேபியாவின் தென்மேற்கு முனையில் செங்கடலின் எல்லையில் அமைந்திருந்த இந்த பகுதியிலிருந்து ஆப்பிரிக்கா, இந்தியா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகள் இருந்த ராஜ்யங்கள் தேசங்களுக்கு தங்கம், தூபவர்க்கம், வெள்ளிப்போளம் போன்ற விலை மதிப்பற்ற பொருட்களின் வர்த்தகம் நடந்து கொண்டிருந்தது. அந்த ஊரின் மகாராணி இப்பொழுது இஸ்ரவேலின் மூன்றாவது ராஜாவாக இருக்கும் தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த சாலமோனின் ஞானத்தையும் அவரை குறித்து சொல்லப்படும் அற்புதமான கதைகளையும் கேட்டு வியந்து போய் இருந்தாங்க. சாலமோன் பிறந்த பொழுது ஒரு தீர்க்கதரிசி அவருக்கு கர்த்தருக்கு பிரியமானவர் என்கிற அர்த்தத்தோடு பெயரிட்டார். அது மட்டும் இல்லை, இந்த சாலமோன் அந்த காலகட்டத்திலேயே வாழ்ந்தவர்களில் மிகவும் புத்திசாலி என்று சிலர் சொன்னார்கள். சாலமோன் இரண்டு விலை மாதுகளிடம் நியாயம் விசாரித்த கதையை கேள்விப்பட்டு இந்த மகாராணி சிரிச்சு கொண்டிருந்தாங்க. அந்த இரண்டு விலை மாதுகளும் ஒரே குழந்தைக்கு தாய் என்று கூறினாங்க. யார் சொன்னது உண்மை, யார் சொன்னது பொய்ன்னு அரசன் எப்படி கண்டுபிடிச்சாரு? சாலமோன் குழந்தையை பாதியா வெட்ட சொல்றாரு. அதை இரண்டு பெண்களுக்கு சமமா பிரிக்க உத்தரவிடுறாரு. உண்மையான தாய் தன் குழந்தையை அழிய விடாம தன் உரிமைகளை விட்டு கொடுப்பாள் என்று சாலமோனுக்கு நன்றாகவே தெரியும். உண்மையில் ராஜாவின் புத்திசாலித்தனம் தான் விரைவில் உண்மையை கண்டுபிடிக்க உதவுச்சு. இதயம் உடைந்த தாயையும் அவளோட குழந்தையையும் மீண்டும் இணைச்சிச்சு. எருசலேமில் சாலமோன் கட்டிய அற்புதமான தேவாலயம் மற்றும் அரண்மனையை பற்றியும் ராணி கேள்விப்பட்டிருந்தாங்க. அத்தகைய ஆட்சியாளர் தனது ராஜ்யத்தை கடக்கும் சர்வதேச வர்த்தக வழியை கட்டுப்படுத்துவதில் அதிகாரம் உள்ளவராக இருப்பாருன்னு அவங்களுக்கு தெரியும். எருசலேம் வடக்கே 1500 மைல்கள் தொலைவில் இருந்தாலும் சாலமோன் பற்றி கேள்விப்பட்ட கதைகளில் பாதியாவது உண்மையா என்பதை தானே பார்க்க வேண்டும் என்று ராணி உறுதியாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இஸ்ரவேலுடன் ஒரு வர்த்தக உடன்படிக்கை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நம்பிக்கையில ஒட்டகங்களை கூட்டி விலை மதிப்பற்ற மசாலா பொருட்கள், ரத்தினங்கள், 4.5 டன் தங்கம் ஆகியவற்றை ஏற்றிட்டு வந்தாங்க. அவங்க எருசலேமுக்குள் அப்படி ஒரு கிராண்ட் என்ட்ரி கொடுத்து நுழைந்தது மறக்க முடியாத நிகழ்வாக இருந்திருக்கும். அது வளர்ந்து கொண்டு இருக்கிற சாலமோனின் புகழை இன்னுமா அதிகமாக்கியிருக்கும். எருசலேமுக்கு வந்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் ராணி சாலமோனை கடினமான கேள்விகள்னால தாக்குனா. ஆனா அதுல சாலமோன் ராஜாவுக்கு ஒன்றும் விளக்குவதற்கு கடினமாக இருந்தது இல்லைங்க. அதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, உம்முடைய செயல்களையும் ஞானத்தையும் பற்றி என் நாட்டில் நான் கேள்விப்பட்டது உண்மை என்று தெரிகிறது. நான் இங்கே வந்து அவற்றை நேரில் காணும் வரை அச்செய்திகளை நம்பவில்லை. இப்பொழுதோ இங்குள்ளவற்றில் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என்று அறிகிறேன். உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உம் ஞானமும் செல்வமும் மிகுதியாயிருக்கின்றன. உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள். எப்பொழுதும் உமக்கு முன்பாக நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள். உம்மை இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வைக்க உம்மேல் பிரியம் கொண்ட உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. கர்த்தர் இஸ்ரவேலை என்றென்றைக்கும் சிநேகிக்கிறபடியினால் நியாயமும் நீதியும் செய்கிறதற்கு உம்மை ராஜாவாக ஏற்படுத்தினார். இப்படி சொல்லி ராணி சாலமோனிடம் தான் கொண்டு வந்த தங்கம் மற்றும் மசாலா பொருட்கள் அனைத்தையும் கொடுத்தாங்க. இதை பார்க்கும்போது 1000 ஆண்டுகளுக்கு பிறகு கிழக்கு தேசத்தின் ஞானிகள் கிறிஸ்துவுக்கு பரிசாக தங்கம், தூபவர்க்கம் மற்றும் வெள்ளை போளத்தை கொண்டு வந்ததின் நிழலோட்டம் போல இருக்குது இல்லைங்களா? சொல்லப்போனா இயேசுவும் கூட இந்த சேபா ராணியை குறித்து பேசியிருக்காருங்க. தன்னிடம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் எதிர்பார்த்த பரிசேயர்களிடம் தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள்னு மத்தேயு 12:42 சொல்லியிருக்குங்க. ஒரு புற மத அந்நிய தெய்வங்களை தொழுது கொள்ளும் தேசத்தின் ஆட்சியாளராக இருந்தாலும் சேபாவின் ராணி கடவுளின் ஞானத்தால் ஈர்க்கப்பட்டாள். அந்த ஞானத்தை அறிந்து கொள்ளவும் அதை தானே நேராக பார்ப்பதற்காகவும் கடினமான மற்றும் ஆபத்தான பயணத்தையும் மேற்கொண்டாள். உலகின் அதிபுத்திசாலியான மனிதனை சந்திப்பதற்கு 3000 மைல்கள் சுற்றுப்பயணம் செய்தார். முடிவில் கடவுளை மகிமைப்படுத்தினார்.
சாலமன் ராஜாவுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறப்பதற்கு முன்பதாக ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு விஷயம். இந்த ராஜஸ்திரீ, இந்த ராணி சாலமன் ராஜாவை காணும்படியாக வர்றாங்க. சாலமன் ராஜாவை காண்றதுக்காக, பார்க்கறதுக்காக, சாலமன் ராஜாவை பார்க்கறதுக்கு இந்த அம்மா மட்டுமே வரல, எத்தனையோ பேர் வந்தாங்கன்னு சொல்லி பைபிளில் வாசிக்கிறோம். வாசிங்க, 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனம். 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் கடைசி வசனம். சாலமோன் ராஜாவுடைய ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட பூமியின் சகல ராஜாக்களிடமிருந்தும் நானா ஜாதியான ஜனங்களும் சாலமன் ராஜாவுடைய ஞானத்தை கேட்பதற்காக வந்தார்கள். எத்தனையோ பேர் திரளானவங்க வந்திருக்கிறாங்க. பூமியில் உள்ள சகல ராஜாக்களிடமிருந்தும் நானா ஜாதி ஜனங்களிலிருந்தும் அவருடைய ஞானத்தை குறித்து கேள்விப்பட்டவர்கள் வந்து அவரை பார்க்குறாங்க, அவர்கிட்ட பேசுகிறாங்க. அவர் செய்த காரியங்களை பார்த்து எவ்வளவு ஞானத்தோட, இவ்வளவு நேர்த்தியாக, இவ்வளோ அருமையாக அவருடைய ராஜ்யத்தை ஆளுகை செய்கிறாரே, சேனைகளை ஒழுக்கமாக நடத்துகிறாரே, பல கட்டடங்களை கட்டியிருக்கிறாரே, கடவுளுக்கு ஆலயத்தை கட்டியிருக்கிறாரே என்று சொல்லி வியப்போடு பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கானவங்க எத்தனையோ பேர் வந்திருந்தாங்க. சாலமன் ராஜா ஒரு 3000 நீதிமொழிகளை எழுதினார். ஒரு 1005 பாடல்களை அவர் இயற்றினார். இன்னும் தேவனுக்காக பெரிய ஆலயத்தை கட்டினார். ஒரு சிறப்பான ஒரு நியாய தீர்ப்பு கொண்டு, அதுதான் அவருடைய புகழை உலகமெல்லாம் பரப்பிற்று. என்னன்னு சொன்னால், 2 வேசிகள் இருந்தாங்க. அவங்க 2 பேருக்கும் கை குழந்தைங்க இருந்துச்சு. ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் 3 மாதம் வித்தியாசம், மாதம் குழந்தைங்க. அந்த குழந்தைங்களை 2 பேரும் பக்கத்தில் படுக்க வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, நைட்டில் இப்படி புரளும் போது அந்த குழந்தை மேலே சாஞ்சிருச்சு, குழந்தை செத்து போச்சு. உடனே இந்த அம்மாவுக்கு அப்புறமா தான் விழிப்பு வந்துச்சு. பார்த்தா குழந்தை செத்து போயிட்டு இருக்குது. அங்கே பார்த்தா இன்னொரு அம்மாவுடைய குழந்தை இருக்குது இல்லையா, இந்த குழந்தையை கொண்டு போய் அங்கே படுக்க வச்சு அந்த குழந்தையை கொண்டு வந்து இங்கே படுக்க வச்சுக்கிச்சு. விடிஞ்ச பிறகு பார்த்தா அந்த தாய் சொல்லிச்சு, இது என் குழந்தை இல்லை, அதுதான் என் குழந்தை, குழந்தை நீ மாற்றி வச்சுட்ட, செத்து போன குழந்தை எனக்கு என்கிட்ட படுக்க வச்சுட்டு உயிரெடுக்கிற குழந்தை நீ உங்கள்கிட்ட நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னு வாதாடிச்சு. கடைசியில் இந்த கேஸு சாலமன் ராஜா கிட்ட வந்துச்சு. சாலமன் ராஜா இப்போது உண்மையிலே அந்த குழந்தை யார், குழந்தை உண்மையிலே அந்த குழந்தைக்கு யார் தாயின்றதை இப்போ கண்டுபிடிக்கணும், கரெக்டாக நியாயம் தீர்க்கணும். யோசிக்கிறாரு, பார்க்குறாரு. அப்புறம் இவர் ஆண்டவரிடத்திலிருந்து ஞானம் பெற்றுக்கொண்டவராச்சே, இவர் என்ன செய்தார், சரி உனக்கு வேணாம் அவங்களுக்கு வேணாம், இந்த குழந்தைய கட் பண்ணிடலாம், உனக்கு பாதி கொடுக்குறேன், அந்த அம்மாவுக்கு பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் வந்து 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அப்படி சொன்னார். சொன்ன உடனே அப்போது அந்த உண்மையான தாய் சொல்லுச்சு, ஐயா ஐயா வேண்டாங்க ஐயா, அந்த குழந்தைய அந்த அம்மாவுக்கு கொடுத்துருங்க, குழந்தைய கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சு மெய்யான தாய். இன்னொரு தாய், இன்னொரு அம்மா இருந்துச்சுல்ல, என் குழந்தை தான் சொல்லிச்சே. அந்த அம்மா சொல்லிச்சு, இல்லை இல்லை வேணாங்க ஐயா, நீங்கள் கட் பண்ணுங்க ஐயானது, நீங்கள் கட் பண்ணுங்க ஐயா, கட் பண்ணி நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, பாதி பாதியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ இவர் கண்டுபிடிச்சிட்டார். யார்?
சாலமன் ராஜா கண்டுபிடிச்சிட்டார், இவ இந்த குழந்தையுடைய தாய் இல்லை, தாயாக இருந்தால் கட் பண்ண சொல்ல மாட்டா. இந்த பெண்ணு கட் பண்ணாதீங்க, அந்த அம்மாவுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ குழந்தை உயிரோடு இருந்தால் போதும்னு நினைக்குது. அப்போ இந்த அம்மா தான் உண்மையிலேயே தாய் அப்படின்னு இவர் கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக அதை அந்த தாயக்கிட்டேயே ஒப்படைச்சிட்டார். இப்படி அவர் இப்படி ஒரு செயல், அப்படி ஒரு நியாய தீர்ப்பு அவர் பண்ணதிலிருந்து அவருடைய புகழ் இன்னும் பரவிடுச்சு. எல்லா தேசங்களையும் அவரை பற்றி தான் பேசிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் சேபா தேசத்திலிருந்து இந்த அம்மாவும் கேள்விப்பட்டுச்சு. எத்தனையோ பேர் வந்து அவரை பார்த்தாங்க, பேசினாங்க, அவருடைய ஞானத்தையும் அவருடைய செயல்களையும் பார்த்தாங்க, நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கற்றுக்கினாங்க, போனாங்க. அதே போல் தான் இந்த அம்மாவும் கூட. ஆனால் இந்த அம்மாவை பற்றி மட்டும் இயேசு சாமி குறிப்பாக சொல்கிறார். எத்தனையோ பேர் தானே வந்தாங்க, ஆயிரக்கணக்கானவங்க வந்து வந்து பார்த்துட்டு போனாங்களே, காலமெல்லாம் பார்த்தாங்களே. இப்போ இந்த அம்மாவை பற்றி மட்டும் இயேசு சாமி குறிப்பாக சொல்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த அம்மா இடத்துல இருக்கிற இந்த விசேஷம் என்ன? இந்த ராணி, இந்த சேபா நாட்டினுடைய ராணிகிட்ட இருக்கிற விசேஷங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது நிறைய விசேஷங்கள் இருக்குது. அந்த விசேஷங்கள் நமக்கு நல்ல ஒரு லெசன்ஸை சொல்லிக் கொடுக்குற விசேஷங்களாக இருக்குது. ஒரு 7 விசேஷங்கள் இந்த அம்மாவுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, இந்த பெண் ஒரு அந்நிய ஸ்திரீ. இந்த சேபா தேசத்து ராணி ஒரு அந்நிய ஸ்திரீ. ஆனாலும் சாலமன் ராஜாவை குறித்து கேள்விப்பட்டு அவரை போய் பார்க்கணும், என்ன இப்படி சொல்கிறாங்களே அவரை பற்றி, அதில் அவரிடத்துல போய் சில விஷயங்களை கேட்கணும், அந்த ஞானத்தை நாமும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு இந்த பெண்ணு சாலமன் ராஜாவினிடத்திற்கு வருகிறாள். இப்போ இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு அந்நிய பெண்ணு கேள்விப்பட்ட உடனே புறப்பட்டு வர்றாங்க. 1500 மைல் தூரம். அந்த வழியில் என்னென்ன நடக்குமோ அவ்வளோ தூரம் இருந்தும் அந்த ரிஸ்கெல்லாம் கூட பார்க்காம வர்றாங்க. இதில் என்ன விசேஷம்னா, நாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அம்மா அந்நிய ஸ்திரீ. அந்த ஸ்திரீயை வந்து கேள்விப்பட்டு சாலமன் ராஜாவை பார்க்குறதுக்காக வர்றாங்க. நாம் நம்ம சபையில் நாம் கிறிஸ்டியன்ஸு, நம்மளை ஆண்டவர் எத்தனையோ நேரத்தில் அழைக்கிறார். என்னிடத்துல வாருங்கள், உங்கள் கஷ்டங்களை தீர்க்கிறேன், உன் பாரங்களை தீர்க்கிறேன், உன் பிரச்சனைகளை தீர்க்கிறேன், உங்களை ஆஸ்வதிக்கிறேன், உங்களை ரட்சிக்கிறேன், உங்களை விடுதலையாக்குகிறேன் அப்படின்னு எத்தனையோ வருஷமாக கூப்பிட்டா கூட இன்றைக்கி நம்ம சபையில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், மற்ற கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் இன்னும் கூட ஆண்டவரிடத்தில் வரமாட்டேன்றாங்க.
இன்னும் கூட இத்தனைக்கும் ப்ரேயர், அவங்க கிறிஸ்டியன்ஸு, இத்தனைக்கும் அவங்க கிறிஸ்டியன்ஸு, இத்தனைக்கும் பைபிள் பேர், இத்தனைக்கும் சர்ச்சுக்கு போகிற பழக்கமும் இருக்குது. எத்தனையோ நேரத்தில் ஆண்டவர் அவங்களோட பேசுன மாதிரி ஒரு உணர்வும் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி நிறைய கிறிஸ்டியன்ஸு இயேசு இடத்துல வந்து இயேசு இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கறது இல்லை. இந்த பெண்மணி, இந்த ராணி ஒரு அந்நிய பெண்மணி. அவர் என்ன வர சொல்லி கூப்பிட்டாரா? இல்லை. கேள்விப்பட்டு புறப்பட்டு போகிறாங்க. நம்மளை நம்முடைய ஆண்டவர் கூப்பிட்டா கூட போக மாட்டேன்றோம். ஆண்டவர் நம்மளை கூப்பிட்டாலும் போக மாட்டேன்றோம். இதனால தான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்கிறாரு, இந்த சேபா தேசத்து ராணி, இந்த ராஜஸ்திரீ நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு விரோதமாக எழும்பி குற்றம் சுமத்துவாள் அப்படின்னு மத்தேயு 12:42 அந்த அம்மாவை பற்றி இயேசுசாமி சொல்கிறார். ஆகவே அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. எத்தனையோ பேருக்கு ஆண்டவரை பற்றி தெரியல, ஏசாமின்னா யாருன்னு தெரியல, ஏசாமி தான் உண்மையான கடவுள்னு தெரியல. அவரை நம்பினாதான் ரட்சிப்பு, அவரை நம்பினாதான் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், அவரை நம்பினாதான், அவரை ஏற்றுக்கொண்டால் தான் பரலோக ராஜ்யம், அவரை தவிர வேறு தெய்வங்கள் இந்த உலகத்தில் இல்லை. இது உலகத்துக்கு தெரியல, ஆனால் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். உங்கள் அனுபவத்தில் எத்தனையோ பார்த்துருக்குறீங்க, உங்கள் அனுபவத்தில் எத்தனையோ விஷயங்களை சத்தியங்களை கேட்டிருக்கிறீங்க. ஆனாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கல, இன்னும் மனம் திரும்பலை, இன்னும் ஞானஸ்நானம் எடுக்கலை என்று சொன்னால் எவ்வளோ பரிதாபமான விஷயம் பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், லூக்கா 13:5, நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் கெட்டு போவீங்க. நீங்கள் மனம் திரும்பலைன்னா, நீங்கள் இத்தனைக்கும் கிறிஸ்டியன்ஸாக இருந்தும் மனம் திரும்ப மாட்டீங்க, ரட்சிக்கப்பட மாட்டீங்க. ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவருடைய வழியில் பயபக்தியாக நடக்க மாட்டேன்றீங்க, போஸ்ட்பான் பண்ணுறீங்க, ஒத்தி போடுறீங்க, பார்த்துக்கலான்னு நினைக்கிறீங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்க, இன்னும் இருக்குது டைம்னு நினைக்கிறீங்க என்றால் கெட்டு போவீங்க, எல்லா வகையிலையும் கெட்டு போவீங்க. அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் இதுவே ரட்சணத்தின் நாள், இதுவே அனுகூலமான நேரம், நாளைக்கு நம்முடையது அல்ல. அதனால் நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவு சீக்கிரமாக ஏற்றுக்கொள்வீங்களோ அவ்வளவு நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோ உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு தருவார். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, இந்த சேபா தேசத்தினுடைய ராணியினுடைய விசேஷம் என்ன என்று பார்த்தால், இந்த சாலமன் ராஜாவிடத்தில் வருவதற்கு நிறைய ரிஸ்க் எடுத்துக்கிட்டாங்க, நிறைய பிரயாசம் எடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. பாருங்கள், 1500 மைல் தூரம், 1500 மைல் தூரம்.
ஒரு நாளைக்கு சராசரியாக 20 கிலோமீட்டர், 20 மைல் தான் நடக்க முடியும். ஒரு நாளைக்கு பர் டே ஆவரேஜாக 20 மைல் தான் நடக்க முடியும் யாராலும், யாராக இருந்தாலும். இந்த அம்மா 1500 மைல் தூரம் கடந்து வர்றாங்க. எத்தனை இரவுகள், எத்தனை பகல்கள், எவ்வளோ வெயில், எவ்வளவு மழை காலமாக இருக்கும், எத்தனை மேடுகள், எவ்வளோ பள்ளங்கள், மலைப்பாதை, வனாந்தர பாதை, எவ்வளோ பெரிய ஜெர்னி அது, எவ்வளோ பெரிய ரிஸ்க் அது. அவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு சாலமன் ராஜாவுடைய அந்த ராஜாவை பார்க்கணும், அவருடைய ஞானத்தை பார்க்கணும், அவருடைய ஞானத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு புறப்பட்டு வர்றாங்க. அந்த ராஜாவுடைய சிங்காசனம் எருசலேமிலே அவர் ஆளுகை செய்கிறார், அங்கே இருக்குது. ஆனால் நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனம், வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படினார். அவ்வளோ பெரிய ராஜா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய ஞானத்தை குறித்து கேள்விப்பட்டாங்க அந்த ராணி. அந்த அவருடைய ஞானம் எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும், அவர்கிட்ட நிறைய ஞானத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு வர்றாங்க. இவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தவரே நம்ம ஆண்டவர் தான். ஆமென். ஆனால் இந்த கடவுளுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்க மாட்டேன்றோம். அந்த சாலமன் ராஜாவோட பெரியவர் இயேசு கிறிஸ்து, அவருக்காக நம்ம ரிஸ்க் எடுக்கிறது இல்லை. இங்கே 42ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, மத்தேயு 12:42 சாலமனிலும் பெரியவன் இங்கே இருக்கிறேன் அப்படின்றார். அப்போ இந்த ராஜாவுக்காக நாம் என்ன ரிஸ்க் எடுக்கிறோம்? இந்த ராஜாவுக்காக நாம் ஒரு ரிஸ்க் எடுத்துட்டு, எவ்வளோ ரிஸ்க்காக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கட்டும், எவ்வளோ ஹார்டாக இருக்கட்டும், கடினமான ஒரு பாதையாக இருக்கட்டும், கடினமான சூழ்நிலையாக இருக்கட்டும், நான் ஆண்டுடைய ஆலயத்துக்கு போகிறது போகிறது தான், ஆண்டுடைய ஊழியத்துக்கு போகிறது போகிறது தான். நான் ஆண்டவருக்காக நான் வசனத்தின்படி வாடுறது வாடுறது தான். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை. கடவுளுடைய ஆலயத்துக்கு வராதவங்களை போய் நான் பார்ப்பேன், அவங்கள கூட்டிகிட்டு வருவேன், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். நான் செயின் ப்ரேயருக்கு வருவேன், உபவாசத்தோட ஃபேமிலி ஃபாஸ்டிங் இருந்து நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுவோம். ஏதாகிலும் ஒரு ரிஸ்க் எடுக்கிறோமா? என்ன ரிஸ்க் எடுத்துருக்குறோம்? நீங்கள் தான் யோசிக்கணும். யோசித்து ஆண்டவருக்கு பின்பற்றுகிற விஷயத்தில் யாரெல்லாம் சொகுசாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பற்றி பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவங்கெல்லாம் உயிரோட செத்தவர்கள், உயிரோட செத்தவர்கள் அப்படின்னு இருக்குது. அதனால் ஆண்டவருடைய பாதை வந்து சொகுசான பாதை இல்லை, இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். கர்த்தருக்காக நாம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நாம் ஆயத்தப்படணும். அது கஷ்டமோ கடினமோ பிரச்சனையோ எதுவாக இருக்கட்டும், நான் ஆண்டவருக்காக நிற்பேன் என்கிற ஒரு ஸ்டாண்டில் நம்ம நின்று கடவுளை மகிமைப்படுத்தணும். அதுதான் அந்த அம்மா கிட்ட இருந்த விஷயம். ஒரு பெண்ணுங்க, பெண்ணு எத்தனை மைல் தூரம் வருது, எவ்வளோ ஒரு கஷ்டமான கடினமான ஒரு பாதை. நமக்கு நாம் அது மாதிரி இல்லையே. அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அம்மாவை நமக்கு காண்பிக்கிறார். அதுதான் அந்த அம்மாக்குள்ள இருக்கிற விசேஷம். ஆண்டவருக்காக நம்ம கடினமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் நிற்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவதாக, இந்த சேபா தேசத்தினுடைய ராணி அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, சாலமன் ராஜாவிடத்தில் இருக்கிற ஞானத்தை நான் கற்றுக்கொள்ளணும், நான் பெற்றுக்கொள்ளணும், அதை நான் போய் கேட்கணும், பார்க்கணும். இதுக்காக எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ டைமை செலவு பண்ணுறாங்க. She spends lot of money, she spends lot of time. நம்ம யோசிக்கணும், இந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும், இந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும். 1500 மைலு எவ்வளவு நாள் எடுத்திருக்கும்? 1500 மைல் வர்றதுக்குள்ளே அந்த அம்மாவோட கூட பரிவாரங்கள் வருது. நாம் படக்காட்சியில் பார்த்தோம். அத்தனை பேருக்கும் சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, செருப்பு, அந்த வழிநெடுக்க தங்கிறதுக்கான ஏற்பாடுகள் எவ்வளோ செலவு பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அப்போ பணத்தையும் செலவு பண்ணுறாங்க, நேரத்தையும் செலவு பண்ணுறாங்க. காரணம், அந்த சாலமன் ராஜா கிட்ட இருக்கிற அந்த ஞானத்தை நான் கற்றுக்கொள்ளணும், அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொள்ளணும், அந்த சாலமன் ராஜாவிடத்தில் இருக்கிற அந்த ஞானத்தை நான் பார்க்கணும். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, பைபிள் நமக்கும் என்ன சொல்ல தெரியுங்களா? நீங்கள் ஆண்டவரை அறிகிற அறிவில் ஞானத்தில் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லுது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம், ஆண்டவரை அறிகிற அறிவிலையும் ஞானத்திலையும் நாம் வளர வேண்டும். 1 தீமோத்தேயு 2:4 இருக்கு, நீங்கள் ரட்சிக்கப்படுவது மட்டும் கர்த்தருடைய சித்தம் அல்ல, கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும், அதுதான் ஆண்டவருடைய சித்தம். அப்போ பைபிள் நமக்கு ஆண்டவருடைய ஞானத்திலையும் அறிவிலையும் வளர வேண்டும் என்று சொல்லும் பொழுது நாம் அதுக்காக எந்த நேரத்தையும் செலவு பண்ண மாட்டேன்றோம், எந்த பணத்தையும் செலவு பண்ண மாட்டேன்றோம். சும்மா சர்ச்சுக்கு வந்துட்டு போயிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறோன்னு சொன்னால் நாம் ஆண்டவருடைய சித்தத்தில் இல்லை, நம்ம ஆண்டவருடைய வசனத்தின்படி ஜீவிக்கலை என்பது அதனுடைய அர்த்தம்.
அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஞானத்தில் வளர்ந்தால் தான் நம்ம குடும்பத்தை கட்டிக்கொள்ள முடியும். புத்தியும் ஞானமுள்ள ஸ்திரீ தான் தன் குடும்பத்தை கட்டிக்கொள்ளுவாள். நீதிமொழிகள் 14:1. ஞானம் இல்லைனாக்கா நம்ம குடும்பத்தை நம்ம கட்டி கர்த்தருடைய கிறிஸ்துவ ஒழுக்கத்தில், கிறிஸ்துவ பக்தியில் நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது. நமக்கு ஞானம் இல்லாவிட்டால் ஆண்டுடைய ஊழியத்துக்கு நம்ம பயன்பட மாட்டோம். அன்றைக்கி ஊழியத்துக்காக ஒரு 7 பேரை தெரிந்தெடுத்த பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரத்தில் அவங்களுக்கு நற்சாட்சி இருக்கணும், ஞானமும் இருக்கணும் என்று அதை பார்த்து அந்த ஞானம் யாருக்கு இருந்துச்சோ அவங்கள ஊழியத்துக்காக தெரிந்து கொண்டாங்க. அப்போது ஞானம் இல்லாவிட்டால் ஊழியத்துக்கும் நம்ம பயன்பட மாட்டோம். ஞானம் இல்லாவிட்டால் ஆண்டுடைய வருகைக்கும் நாம் ஆயத்தப்பட மாட்டோம். அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் சொன்னார், புத்தி இல்லாத ஸ்திரீகள் கைவிடப்பட்டாங்க அப்படின்னு. அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, நாம் ஞானம் அவ்வளோ முக்கியம் நமக்கு. ஞானம் இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை கட்ட முடியும். ஞானம் இருந்தால் தான் சபை கட்டுறதுக்கு நம்ம பயன்பட முடியும். ஞானம் இருந்தால் தான் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட முடியும். அப்போ இந்த ஞானம் எங்கே கிடைக்கும்? ஆண்டவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் தருவார். ஆண்டவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் தருவார். வேதத்தை வாசித்தா வேதத்திலிருந்து ஞானம் பெற்றுக்கொள்ளலாம். சங்கீதம் 19:7 வாசிக்கிறோம், வேதத்தை தியானித்தால் அந்த வேதத்தில் உள்ள அந்த சத்தியங்கள் பேதையையும் கூட ஞானிகளாய் மாற்றிடும். பேதைகளை ஞானிகளாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமையும் ஞானமும் வேதத்தில் இருக்கு. இதை டெய்லி படிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கணும். ஞானத்தினால் நிறைந்திருப்போம். ஞானம் எங்கே கிடைக்கும்? ஜபம் பண்ண ஆண்டவர் தருவார். யாக்கோபு 1:5 வாசிக்கிறோம், யாருக்காவது ஞானம் குறைவாக இருந்தால் ஆண்டவரிடத்தில் கேட்க கடவர்கள், ஆண்டவர் ஞானத்தை தருகிறார். ஜபத்தில் கிடைக்கும். ஞானம் எங்கே கிடைக்கும்? தெளிந்த புத்தியோடு, ஞானத்தோடு, அறிவோடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளோடு நம்ம ஃபெலோஷிப் வச்சுக்கிட்டாக்கா, ஐக்கியம் வச்சுக்கிட்டா நமக்கும் ஞானம் வரும். இதுதான் நீதிமொழிகள் 13:20 வாசிக்கிறோம். ஞானிகளோடு சேருகிறவன் ஞானி ஆவான், மூடர்களோடு சேருகிறவன் மூடன் ஆயிடுவான். அப்போ ஞானம் எங்கே கிடைக்கும்? கர்த்தருடைய பிள்ளைகள் புத்தி தெளிந்து ஞானமாக கர்த்தருடைய ஊழியங்களை செய்து கொண்டு குடும்பத்தை கட்டிக்கொண்டு கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே, அவங்களோட ஃபெலோஷிப் ஆயிரு, நீ ஞானம் பெற்றுக்கொள்வாய். இப்படியெல்லாம் நம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும், ஞானத்தில் வளரணும். ஆண்டுடைய வசனம் இப்படி சொல்லுகிறது. நாம் அதுக்கு எந்த பிரயாசமும் பட மாட்டேன்றோம், பணம் செலவு பண்ண மாட்டேன்றோம், நேரம் செலவு பண்ண மாட்டேன்றோம். அப்படி இருந்தால் நாம் எந்த அளவுக்கு நமக்கு நஷ்டம் என்பதை யோசிக்கணும். ஞானத்தினுடைய அருமை தெரியாதவங்களாக இருக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் அந்த சேபா தேசத்து ராஜஸ்திரியை நமக்கு ஒரு முன்னுதாரணமாய் காட்டுகிறார்.